அறுசுவை டீ ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து ஒரு ட்ரையான பேனில் ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கை அளவுக்கு ட்ரையாக இருக்கிற ரோஸ் பெட்டல்ஸ் சேர்த்துக்கோங்க. ரோஸ் பெட்டல்ஸ் வந்து நீங்கள் கடையில் வாங்கின ரோஜா பூவை நல்லா உதுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஒரு ரெண்டு நாள் காய விட்டிங்கன்னா ரெடி ஆயிரும். வெயிலில் வைக்கக்கூடாது ரோஸ் பெட்டல்ஸை. அப்புறம் நல்லா இஞ்சியை வந்து கழுவிட்டு இந்த மாதிரி ட்ரையாக வந்து ஈரம் போகிற அளவுக்கு மட்டும் நல்லா சூடு பண்ணிட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு துண்டு சுக்கு ஆட் பண்ணிட்டிங்கன்னா ஓகே. இதை வந்து ட்ரையாக இருக்க ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இதை தேயிலை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக ஸ்டோர் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஒன் வீக் வரைக்கும் இந்த பவுடர் வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இந்த பவுடர் வந்து உங்கள் டீயில் ஆட் பண்ணதுமே வீடே கமகமான அவ்வளோ சூப்பராக மணக்கும். நல்லா இந்த டீ குடிக்கும்போது ஒரு ரெஃப்ரெஷிங்காக ரொம்ப உங்களோட ஸ்கின்னுக்கும் நல்லா க்ளோ ஆகிறதுக்கும் ரோஸ் பெட்டல் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்புறமேட்டுக்கு நீங்கள் இந்த பவுடர் கூட ஒரு ஒரு துண்டு அதிமதுரம் சேர்த்துட்டு நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா சுகர் ஃப்ரீ ஆகும். அதிமதுரமில் ஒரு சுகர் லெவல் இருக்கும்ல, அதனால நீங்கள் அதிமதுரம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுகர் ஃப்ரீ டீ குடித்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் சேர்த்துருக்கிற எல்லா பொருளும் சேர்த்துக்கோங்க. அதிமதுரம் சேர்க்குறவங்க வந்து சுகர் பேஷண்ட் கொடுக்கலாம். பட் ஹார்ட் பேஷண்ட் வந்து அதிமதுரம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.